போர் நிறுத்தம் நடைமுறைக்கு வந்த பின்னர் ஈரான் தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் குற்றம் சாட்டியுள்ளது. ஈரானில் அத்துமீறி நுழைந்து அமெரிக்கா தாக்குதல் நடத்தியதால் போர் பதற்றம் அதிகரித்தது. பதிலடி கொடுக்கும் வண்ணம் ஈராக்கில் உள்ள அமெரிக்க ராணுவ தளங்களை குறிவைத்து ஈரான் தாக்குதல் நடத்தியது. இதனைத் தொடர்ந்து நடந்த மறைமுக பேச்சுவார்த்தையில் பன்னிரண்டு நாட்கள் தற்காலிக போர் நிறுத்தத்திற்கு இஸ்ரேல் ஈரான் ஒப்புக்கொண்டதாக அமெரிக்க அதிபர் அறிவித்தார். இதனிடையே போர் நிறுத்தம் அமலில் இருந்தபோது இன்று காலை இஸ்ரேல் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாகவும் இதில் தெற்கு இஸ்ரேலில் நான்கு பேர் உயிரிழந்ததாகவும் அந்நாட்டின் பாதுகாப்புத்துறை அறிவித்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஈரான் மீறிவிட்டதாக குற்றம் சாட்டியுள்ள இஸ்ரேல் இந்த தாக்குதலுக்கு கடுமையான பதிலடி கொடுக்க ராணுவத்திற்கும் உத்தரவிட்டது. ஆனால் போர் நிறுத்தம் அமலுக்கு வந்த பின் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தவில்லை என்று ஈரான் மறுப்பு தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினால் தக்க பதிலடி கொடுக்கப்படும் என்றும் ஈரான் ராணுவ தலைமை தளபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே ஈரான் மீது இஸ்ரேல் குண்டுகளை வீசக்கூடாது எனவும் அது போர் நிறுத்தத்தை மீறிய செயல் எனவும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.